கொடி தோடை. நான் கண்டுபிடிச்சேன். உள்ளே போய் கூகுளில் போயிட்டு இது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது சூப்பராக வந்துச்சு இந்த பூ. இதுக்கு இன்னொரு பேர் சொல்லுவாங்க, அதாவது இந்து மதத்தில் வேற பேர் சொல்லுவாங்க, புரிஷம் வள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. புரிஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவப்பு புரிஷம்னு இருக்குது, ப்ளூ புரிஷம்னு ஒன்று இருக்குது. ஸோ நிறைய பூரிஷம் அப்படின்னு நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்குது. ஆனால் இதெல்லாம் எந்த வகை அப்படின்னா பாசிஃப்ளோரா அப்படின்னு ஒரு வகை. அதாவது சிம்பிளாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னால் பேஷன் ஃப்ளவர். இந்த ஃப்ளவர் பேர் என்னது? பேஷன் ஃப்ளவர். இந்த ஃப்ளவர் இதை பற்றி தான் சொல்ல போகிறோம் பாருங்க. கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம். இந்த பேஷன் ஃப்ளவரை பற்றி பார்த்தீங்கன்னா இதுதான் தமிழ்லாம் சொல்கிறாங்க காட்டு கொடித்தோடை வகையானது. அமேசான் காடுகளில் அந்த வகையை சேர்ந்தது தான் இந்த இதுதான். இதில் எப்படிங்க சிலுவை ஒளிஞ்சிருக்குது அப்படின்னா இந்த பூவை இயேசு கிறிஸ்துக்கு ஒப்பிடுகிறாங்க இன்றைக்கு இருக்கிற ஆராய்ச்சியாளர்கள், பைபிள் ஸ்காலர்ஸு. இந்த பூவை பற்றி நிறைய பேசியிருக்கிறாங்க. ஆனால் பைபிளில் அதுக்கு ஆதார வசனங்கள் இல்லை. ஆனால் சிலுவை இதில் மேட்ச் ஆகுது. எஸ், எப்படி மேட்ச் ஆகிறார்? இது சும்மா ஜென்ரல் நம்ம அறிவுக்காக நான்.